புல்லாங்குழல் சின்னத்திலே தாருங்கள். இந்துக்கள் ஒற்றுமை, மதமாற்றத்தை தடுப்பது, மத பயங்கரவாதத்தை முறியடிப்பது, வேணுகோபால் கமிஷன் பரிந்துரையினுடைய அடிப்படையிலே திடீர் திடீர் சர்ச்சைகள் வருவதை தடுப்பதற்காக அகில பாரத இந்து மகா சபா இந்துக்களுடைய வாக்குகளை எல்லாம் சேகரித்து வருகிறது. அருமையானவர்களே, தேர்தல் வந்தால் வாய்க்கு வந்தபடி பேசக்கூடிய கட்சிகள் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள் அங்க இந்துக்கள் தான் அதிகமா இருக்காங்க. பாலசுப்ரமணியன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு யாவது பைசா, அவன் எவன்கிட்டயாவது காசு வாங்கிட்டு நிக்கிறான், இந்த மாதிரி செய்திகளை போடுறான். உண்மைதான். பிஜேபிக்கு 100 கோடி ரூபாய் வந்திருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. 500 கோடி ரூபாய் செலவழிப்போம் சொல்லி ராதாகிருஷ்ணன் சொல்றார். உண்மை, நம்மகிட்ட பைசா இல்ல. நம்முடைய ஏழ்மையை அவன் வந்து நம்முடைய இயலாமையை கொச்சைப்படுத்தி பேசுகிறான் பிஜேபி காரன். அது உண்மைதான், மனசுக்கு வலியா இருக்கு. பிஜேபி காரன் யோக்கியனா? அவன் யோக்கியனே இல்லை, அயோக்கிய பயில. நாகர்கோவில்ல சேர்மனாக மகேஷ் இருக்கிறார் சொன்னா மகேஷ் வருவதற்கு யார் காரணம்? இல்ல பிஜேபி முண்டங்களா? யோசனை பண்ணி பாரு, யார் காரணம்? உன் கவுன்சிலர் தான் மகேஷுக்கு ஓட்டு போட்டான் திமுக காரனுக்கு. பிஜேபி புடுங்கிய நீ என்ன பார்த்து சொல்ற காசு வாங்கிட்டான்னு சொல்லி. ராஜாக்கமங்கலம் ஒன்றியத்தில் chairman Ayyappan ADMK, vice chairman Saravanan DMK, ரெண்டு பேரும் நம்ம தம்பிகள் தான். எப்படி ஏடிஎம்கே டிஎம்கே வர முடியும்? எப்படி வந்தது? அது ரெண்டு பேத்துக்கு உறவு. பிஜேபி கார கள்ள உறவு. அங்க அவனா வந்திருக்கிறான். எம்.ஆர். காந்தி மாவட்ட பஞ்சாயத்து தலைவரா வந்திருக்கணும் எம்எல்ஏ ஆவறதுக்கு முன்பு. இந்த சண்டால இப்ப கேண்டிடேட் அடிக்கக்கூடியவனுடைய செயல்பாடு எல்லா கவுன்சிலரையும் நடத்தி கொண்டு தென்காசியில வச்சுட்டான். குற்றாலத்துல அஜிதா மனோ தங்கராஜ் வந்தாங்க. டிஎம்கே காரன் காசு வாங்க யாரு? ராதாகிருஷ்ணன், பிஜேபி காரன். நீ போய் பாலசுப்ரமணியம் அங்க ரூபா வாங்குற, இங்க ரூபா வாங்குற, ரூபா எனக்கு ரூபா தாரானுங்க. யார் தாரா தெரியுமா? பிஜேபி காரன் தான் தாரா. பிஜேபி காரன் தான் எனக்கு ரூபாயை தந்து எலெக்ஷன் நிக்க வைக்கிறான்.
புரியுதா உனக்கு? உண்மையை சொன்னா நாக்க முடியுதா நீ சாவணும். நம்ம இந்துக்களுக்காக நிக்கிறோம். இவன் போய் எங்க நிக்கிறான்? கொட்டில் பாடல போய் நிக்கிறான். பாவனசாமியிட்ட போய் நிக்கிறான். அங்க என்ன கிடைக்கும் நமக்கு? இந்துக்களுடைய ஓட்டு போதும். மற்றவெல்லாம் கடல்ல கொண்டு போகணும், எனக்கு தேவையில்லை. 85% இந்துக்கள் நாம இருக்கோம். நீ போய் பாதிரிக்கு காலில் விடுற. இங்க உள்ள சாமியார திருநெல்வேலி குறிச்சியில போய் குழந்தை இயேசுவ கையில வச்சுட்டு திரிகிறார். குழந்தை இயேசுவ சாமியார். எவ்வளவு பெரிய அநியாயம் சார் இது! இதுதான் இந்துத்துவமா? நீ பேசக்கூடிய இந்துத்துவமா? இதுதான் இந்துத்துவமா உனக்கு? இந்து மகாசபா அப்படி இல்லை. போனவெல்லாம் திரும்பி வரணும். கிறிஸ்தவனா போனவங்க இந்துவா வரணும். முஸ்லீமா போன இந்துக்கள் எல்லாம் திரும்பி வரணும். இந்த மாதிரி வேலை செய்து கொண்டிருப்பது இந்து மகாசபா. ஒரு பயனை நீ கிறிஸ்தவ மதத்திலிருந்து கொண்டு வந்திருப்பியா? என்ன பாலகிருஷ்ணா, நம்ம நங்கமலைக்கு பக்கத்துல கொஞ்சம் பேர் தாய்மதம் திருப்பணுமா இல்லையா? ஆ? வீடு வீடா போய் திருப்பணுமா இல்லையா ராதாகிருஷ்ணன் ஊர்ல? இது எங்களுடைய வேலை. 40 வருடமாக இந்து மகாசபா வேலை செய்து இந்துக்களுடைய பணியை நாங்கள் செய்துட்டு இருக்கோம். இது 130 வருடம் பழமையான இயக்கம். எங்களை போய் நீ அரசியல் நிக்கப்படாது. அரசியல் நிக்க ஒரு பாட்டான அரசியல் உனக்கு குத்தகையா? நீ மட்டும்தான் நிக்கணுமா? பிஜேபி காரங்க மட்டும்தான் நிக்கணுமா? உனக்கு அந்த ஜான் பாண்டியனையும் முளம்பாண்டியனையும் பார்க்க தெரியும். சரத்குமார் திரும்பி ராத்திரி படுத்துனா ராத்திரி 12 மணிக்கு ராதிகாவை காணல. எங்க ராதிகா? அவன் விருதுநகர் போயாச்சு, பிஜேபி கூட இருக்கான். எவ்வளவு பெரிய அநியாயம்! ஒரு நாள் சீட் அவருக்கு. ஆனா இந்து மகாசபா உனக்கு கண்ணுக்கு தெரியாது. நீ போய் சொல்லுவ, ரூபா வாங்கிட்டேன், ரூபா வாங்கிட்டாரு, ரூபா வாங்குறேன். பிஜேபி காரன் ரூபா தாரா. ஏய், எனக்கு பிஜேபி ஹிந்து பிடிக்கும், டிஎம்கே ஹிந்து பிடிக்கும், ஏடிஎம்கே ஹிந்து பிடிக்கும், காங்கிரஸ் ஹிந்து பிடிக்கும், கம்யூனிஸ்ட் ஹிந்து பிடிக்கும், இந்துவை ஏசாத இந்துக்களை எனக்கு பிடிக்கும். இந்துக்கள் தான் எனக்கு பிடிக்கும். இந்துக்களை மட்டும்தான் பிடிக்கும். அதனால பிஜேபி வசந்த இந்து, ஏ கிரேடு இந்து இல்ல. ஹோட்டல்ல நசீருக்கு வேலை செய்யறிய. நசீர் சேர்மன் ஆகிறதுக்கு யாரு காரணம்? நீதான் பரதேசி போயில, நீதான் காரணம். நீதான் செய்த அந்த வேலையை. அப்ப நீ அதெல்லாம் செய்துக்கிட்டு உனக்கு நசீருக்கு கூட துருக்கு கூட சேர்ந்து கும்மாடி போடுறது உனக்கு சந்தோஷம். பாதிரி கூட சேர்ந்து அந்த சலாம் போடுறது உனக்கு சந்தோஷம். அங்க கொட்டில் விரட்டுறது யாரும் விரட்டினா? யாரெல்லாம் விரட்டினா? பிஜேபி துணிவு இருந்தா நானே நீ அங்க போய் நான் கேட்கணும். கொட்டில் பாருக்காரன் எப்படி நான் பிஜேபி வண்டியை விரட்டுவேன், ராதாகிருஷ்ணனை துரத்துவேன்னு சொல்லி கேட்க முடியுமா? மயிர கொடுக்க முடியுமா உனக்கு?
நீங்க செய்திருக்கணும்ல? பசலியா இந்த ரோட்டோட வந்திருக்கலாமா? அங்க ராதாகிருஷ்ணன் வரக்கூடாதுன்னா இங்க பசலியார் வரக்கூடாது. அங்க கடப்படத்துக்காரத்துல இருந்தா வரணும்னா கரைக்காட்டுக்குள்ள பசலியார் வரக்கூடாது. செய்திருக்க வேண்டாமா? கைவா. டேய், நாங்க கிறிஸ்தவன்ட்ட போய் ஓட்டு கேட்கறது இல்லை. ஆனா இந்துக்களை தாக்குனா, ஏன் ராதாகிருஷ்ணனை தாக்குனாலே உனக்கு வலிக்காது, அது எனக்கு தான் வலிக்கும். நான் தான் ரோட்டுக்கு வருவேன். புரியுதா உனக்கு? எனக்கு ஹிந்து என்றால் எல்லாரையும் பிடிக்கும். ஆகையினாலே சகோதரர்களே, எங்களை சீண்டி விடாத, பேசாம பொத்திக்கிட்டு இரு. யார் யார் யாருக்கெல்லாம் ரூபா வாங்கினாங்கிற விவரத்தை நான் சொல்லுவேன். யார் யார் எவன் கூட எவன் கூட எல்லாம் படுத்து கிடந்தாங்கிற விஷயத்தை நான் சொல்லி போடுவேன். ஊர் ஊரா சொல்லி போடுவேன். மைக்கு என் கையில இருக்கு. அதனால தயவு செஞ்சு என்ன நோண்டாத. உன் வேலையை நீ செய், என் வேலையை நான் செய்யறேன். இந்துக்களுடைய ஓட்டு போதும்னு நினைக்கிறான். இந்துக்கள் போட்டா போனது. இந்த செல்லூர்ல ஒரு சர்ச் வந்தது, ஒரு ஜெப வீடு வந்தது. அந்த ஊர்காரங்க ஓடுனான். யாராவது அங்க உட்கார்ந்து இருந்தானா? உங்க வேட்பாளர் போனானா? பிஜேபி காரன் போனானா? நாங்க போய் உட்கார்ந்து இருந்தோம். கொட்டு மேல உட்கார்ந்தோம். சர்ச்சை காணல. உட்கார்ந்து மைக்க பிடிச்சா சர்ச்சு போயிடும். தாப்பா வானான்னா கிறிஸ்தவ பொத்திக்கிட்டு இருப்பான், முஸ்லீம் பொத்திக்கிட்டு இருப்பான். ஆனா நீ எங்கேயும் போக மாட்ட, திறந்து போயிடுவ. எங்கடா போவ நீ? யார்கிட்ட பேச முடியும் உனக்கு? அதுக்கு தைரியம் இருக்கா? அதுக்கெல்லாம் கப்பு இல்லை, அதுக்கெல்லாம் கப்பு வேணும், அதுக்கெல்லாம் தனியா சாப்பிடணும். நீயும் சாப்பிட மாட்ட, அடுத்தவனுக்கும் கொடுக்க மாட்ட. ஏதாவது பிஜேபி காரனுக்கு ஏதாவது உதவி செய்திருக்க? ரெண்டு தடவை அமைச்சரா இருந்தால பாலம் போடுறது, ரோடு போடுறது சரி, உனக்காக உழைச்சவனுக்கு நீ என்ன பண்ண? எந்த யாருக்காவது ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கியா? உன்னால கையாது, நீ செய்ய மாட்ட, உனக்கு பேசவே தெரியாது. ஆகையினால சகோதரர்களே, இந்துக்களுடைய ஓட்டு மட்டும் போதும். நீங்க போட்டா சந்தோஷம், போடலைன்னா ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நீங்க போட்டாலும் நான் இந்த வேலையை செய்துதான் இருப்பேன், நீங்க போடலைனாலும் இந்த வேலையை செய்வேன். என் வேலையை செய்யறது இந்துக்களை பாதுகாப்பது என்பது என்னுடைய வேலை, இந்து மகாசபையுடைய வேலை. அதை செய்வதை தடுப்பதற்கு எந்த கொம்பனுக்கு அதிகாரம் கிடையாது. விடமாட்டான், விடமாட்டான். சும்மா நாங்க உட்கார்ந்துட்டு பஜனை பாடிட்டு போகக்கூடிய கோஷ்டின்னு நினைக்காத. அதெல்லாம் அந்த காலம், மலையேறின காலம். இப்ப அது இல்ல. உடனுக்கு உடனே தட்டி தூக்கி தோல்ல போட்டுட்டு போயிடும். ஞாபகம் வச்சுக்க. இந்து மகாசபா நீ பார்க்காத அமைப்பு. இந்து மகாசபா ஒரு வித்தியாசமான அமைப்பு. இந்து மகாசபா இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு. ஆகையால் நான் சொல்கிறோம், உண்மையான இந்து, உணர்வுள்ள இந்து, நெத்தில பொட்டு வச்சிருக்க இந்து, காவியை கையில கட்டுற இந்து, காவியை இடுப்புல கட்டுற இந்து, திருச்செந்தூர் முருகனை கும்பிடுறவன், மண்டைக்காட்டு பகவதியை கும்பிடுறவன், வெள்ளிமலை முருகனை கும்பிடுறவன் புல்லாங்குழல் சின்னத்துல ஓட்ட. புல்லாங்குழல் சின்னம் உரிமையோடு கேட்கிறேன், நீ எப்ப கூப்பிடு, எந்த பிரச்சனை கூப்பிடு. இந்து கோவில்ல பிரச்சனையா வாரேன், நான் வாரேன். இந்துக்களுக்கு பிரச்சனையா வாரேன். உன் வீட்டுக்கு பிரச்சனையா நான் வாரேன். இந்த பாலகிருஷ்ணனுக்கு ரெண்டு மூணு தடவை பிரச்சனை நான் போனேன். என்ன எதுக்கு இருந்தாலும் நான் வருவோம். என்ன செல்வகுமார், விட்டுட்டு போயிடுவோமா என்ன? எத்தனை வருஷமா இருக்கு என்ன பார்த்து? ஒரு 40, 35 வருஷம் இருக்காதா? கிட்டத்தட்ட 42 வருடமாக இந்து சமுதாய பணியில நான் இறங்கி வேலை செய்யறோம், இந்துக்களுக்காக வேலை செய்யறோம். எங்களை நாங்க எல்லாம் நின்னா எங்களை பார்த்து நீ பலவீனம்னு நினைக்கிற, எங்களை பார்த்து பயந்தாங்கோலித்தனமா நீ அவன்கிட்ட ரூபா வாங்கிட்ட, இவன்கிட்ட ரூபா வாங்கிட்ட, இந்த மாதிரி கிழிந்த சவுடால்களை விட்ட போவன உனக்கு செருப்படிதான் மிச்சம். ஆகையினாலே உனக்கு கடப்பணத்துக்காரன் விரட்டினது இல்ல, தலையில கூட விரட்டிடுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்யாதீர்கள். இந்துக்களை தாக்குவது எங்களுடைய நோக்கம் அல்ல, இந்துக்களை அவமதிப்பது எங்களுடைய நோக்கம் அல்ல, இந்துக்களை பாதுகாப்பதே எங்களுடைய நோக்கம். அதற்காக நிற்கிறோம். தாருங்கள் புல்லாங்குழல் சின்னத்திலே என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.